வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். ராகுல் காந்தியின் பிறந்தநாளையொட்டி ஏழை எளியவர்களுக்கு புத்தாடைகள் ராயபுரத்தில் வழங்கப்பட்டது. சென்னை, ஜூன் 19. காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்தநாள் விழா சென்னை ராயபுரத்தில் மாநில காங்கிரஸ் செயலாளர் மதாரம்மா கனி முகமது பாரூக் தலைமையில் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் 200க்கும் மேற்பட்டோருக்கு புத்தாடைகள் வழங்கப்பட்டன. காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்திக்கு இன்று 55வது பிறந்த நாளாகும். அகமதாபாத் விமான விபத்து காரணமாக தன்னுடைய பிறந்த நாளை ஆடம்பரமாக கொண்டாட வேண்டாம் என்றும், அதே சமயத்தில் ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குமாறும் ராகுல் காந்தி கேட்டுக்கொண்டார். அதனை ஏற்று அவரது பிறந்தநாளை நலத்திட்ட உதவிகள் வழங்கி சென்னையில் காங்கிரசார் கொண்டாடினர். சென்னை ராயபுரம் மீனாட்சியம்மன் பேட்டையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில செயலாளர்கள் மாதாராமா கனி, வடசென்னை கிழக்கு மாவட்ட துணைத் தலைவரும் ராயபுரம் தொகுதி பொறுப்பாளருமான முகமது பாரூக் ஆகியோர் தலைமையில் ராகுல் காந்தி பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட பெண்களும் ஆண்களும் புத்தாடைகள் வழங்கப்பட்டன. புத்தாடைகளை பெற்றுக்கொண்டவர்கள் ராகுல் காந்தி பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்தினர். இந்த நிகழ்ச்சியில் ஆர்கே நகர் சர்க்கிள் காங்கிரஸ் தலைவர் டி.கே. மூர்த்தி, மாநில பேச்சாளர்கள் அதிரடி ஆசைத்தம்பி, TV. Bhaskar, வழக்கறிஞர் ரமேஷ், மாவட்ட வர்த்தக காங்கிரஸ் தலைவர் கோகுல்ராஜன், அகில இந்திய ராஜீவ்காந்தி சமூக சேவை அறக்கட்டளையின் மேனேஜிங் ட்ரஸ்டி சேர்மன் ஏ.கே. பாண்டியன், வட்ட தலைவர் ஆர்கே நகர் பிரபாகரன், தேசிய தென்றல் செந்தில், முன்னாள் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் அரிபாலகிருஷ்ணன் ஆகியோர் உள்ள ஏராளமான காங்கிரசார் கலந்து கொண்டனர்.
புண்ணிய தினமல்லவா, இன்றுன் பிறந்த நாளல்லவா. புண்ணிய தினமல்லவா, இன்றுன் பிறந்த அல்லவா? நறுமலர் வாழ்த்துக்கள், நலம் பெற வாழ்த்துக்கள், அழகாய் இந்நாளில் தரவா. நிறைவான நிமிடங்கள், சுப நாட்கள், மாதங்கள், ஆண்டுகள் யாவும் நீடூழி நலமோடு வாழ்க நீ என்றென்றும். ஒளி வீசட்டும் உந்தன் வாழ்வினிலே. புண்ணிய தினமல்லவா, இன்றுன் பிறந்த நாளல்லவா? என்னோடு இணைந்திடும் பேரொளியே, என்னையே தேடிடும் பேரழகே, எனக்குள் ஒலிக்கின்ற பேரிசையே, என்னுயிர் சாராம்ச சிநேகிதனே. என்னோடு இணைந்திடும் பேரொளியே, என்னையே தேடிடும் பேரழகே, எனக்குள் ஒலிக்கின்ற பேரிசையே, என்னுயிர் சாராம்ச சிநேகிதனே. இனி ஏதும் எனக்கில்லை ஒரு வார்த்தையே, உன்னை பாடத் தவிக்கும் அகராதியே தோழா, உன்னை பாடத் தவிக்கும் அகராதியே. புண்ணிய தினமல்லவா, இன்றுன் பிறந்த நாளல்லவா? காலையில்
மேடம் வரலன்ட்டாங்க, விடுங்க, பரவாயில்ல. இன்று எங்களின் வருங்கால பாரத பிரதமர் திரு ராகுல் காந்தி அவர்களின் பிறந்த நாள். இந்த சிறப்பான நாளை கொண்டாடும் விதமாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் கு. செல்வ பெருந்தகை அவர்கள் முன்னிலையில் இன்று சத்தியமூர்த்தி பவனில் 200 பேருக்கு வேஷ்டி சேலையும் மற்றும் ராயபுரத்தில் ஆதம்ஸ் தெருவில் எங்கள் இல்லத்தில் 300 பேருக்கு வேஷ்டி சேலையும் வழங்கியுள்ளோம். இதில் எங்களுக்கு உறுதுணையாக எங்களின் வடசென்னை கிழக்கு ஓகே ஓகே. எங்களின் வடசென்னை கிழக்கு மாவட்டத்தின் மூன்றாவது சர்க்கிள் தலைவர் டி.கே. மூர்த்தி அண்ணனும் மற்றும் அண்ணன் செல்வராஜ் அவர்களும் மற்றும் அண்ணன் காளிதாஸ் வட்டத் தலைவர் அவர்களும் மற்றும் மாநில பேச்சாளர் அதிரடி ஆசை தம்பி அண்ணன் அவர்களும் மற்றும் வட்டத் தலைவர் பிரபாகரன் அவர்களும் மற்றும் செல்வராஜ் அண்ணன் வட்டத் தலைவர் அவர்களும் மற்றும் மாநில பேச்சாளர் நமது மரியாதைக்குரிய டிபி பாஸ்கர் அவர்களும் மற்றும் வழக்கறிஞர் என்னுடைய அருமையான சகோதரர் குடும்ப நண்பர் திரு எஸ் ரமேஷ் அவர்களும் மற்றும் மிஸ்டர் ராமகிருஷ்ணன் மற்றும் மிஸ்டர் அஸ்ரப் மற்ற அனைவரும் கலந்து கொண்டார்கள். எல்லோரும் பெயரும் சொல்லப்பட்டது. கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்த நல்ல நாளிலே நாங்கள் சிறப்பாக மேலும் சிறப்பாக கொண்டாட ஆசைப்பட்டோம். இடையில் விபத்துக்குள்ளான அந்த ஏர்போர்ட்டின் ஃப்ளைட் காரணமாக எங்களால் சிறப்பாக கொண்டாட எங்களுக்கு அனுமதி அளிக்கப்படவில்லை. இருந்தாலும் எங்களின் தலைவரின் பிறந்த நாளை நாங்கள் சிறப்பாக கொண்டாடும் விதமாக இந்த நலத்திட்டங்கள் உதவிகள் வழங்கினோம். அதில் உங்களின் சார்பாக நீங்களும் கலந்து கொண்டு எங்களை சிறப்பித்தமைக்கு மிக்க நன்றி. காங்கிரஸ் பேரியக்கம் இந்திய சுதந்திரத்திற்காக உயிரை கொடுத்த தியாக கட்சி. இது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அது இந்திரா காந்தி அம்மையாராக இருக்கலாம், ராஜீவ்காந்தி அவர்களாக இருக்கலாம். ஆனால் பிஜேபி அரசோ சாவர்க்கர் என்ற பெயரில் இதை இந்தியாவை காட்டி கொடுத்த ஒரு கட்சி என்பது அனைவருக்கும் தெரிந்தது. ஆகையால் இந்த தேசிய கட்சியிலே நாங்கள் இருப்பதற்கு பெருமை அடைகிறோம்.
தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய பிறந்த தின விழாவை இந்தியா முழுவதும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்க வேண்டிய நேரத்தில் விமான விபத்தின் காரணமாக என்னுடைய பிறந்த நாள் விழாவை யாரும் ஆடம்பரத்தோடு செய்ய வேண்டாம் என்கின்ற வேண்டுகோளுக்கு இணங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய அலுவலகத்தில் மரியாதைக்குரிய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய செயலாளர் மாதமாக்கனி அவர்களும் வடசென்னை பகுதியினுடைய ராயபுர தொகுதியினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர் டாக்டர் முகமது ஃபாரூக் அவர்களுடைய தலைமையில் சத்தியமூர்த்தி பவனிலே பெருந்திரளான மக்களை திரட்டி அவர்களுக்கு நலத்திட்ட உதவியினை வழங்கி இன்றைக்கு ராயபுரத்திலே அவருடைய இல்லத்திலே இன்றைக்கு 300க்கு மேற்பட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை இன்றைய தினம் டாக்டர் ஃபாரூக் அவர்களும் அவருடைய துணைவியார் திரு மாதமாக்கனி அவர்களும் இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்கு ராகுலுடைய பிறந்த தின விழாவிலே நீங்களும் பங்கெடுத்து கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளோடு மக்களை அழைத்து அவர்களுக்கு சேலை வேஷ்டிகளை வழங்கி இவர்களுடைய தலைவர் ராகுல் காந்தி பல்லாண்டு வாழ உங்களுடைய ஆசியை வழங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு இணங்க பல்வேறு பிரச்சனைகள் இருந்தபோதும் அதையெல்லாம் தூக்கி ஒதுக்கி வைத்துவிட்டு டாக்டர் ஃபாரூக் அவர்களும் திரு மாதமாக்கனி அவர்களும் இவ்வளவு பெரிய சிறப்பான நிகழ்ச்சியை சத்தியமூர்த்தி பவனிலும் அவருடைய இல்லத்திலும் செயலாற்றியிருக்கிறார்கள். அதற்கு எங்களை போன்ற காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த மரியாதைக்குரிய வட்டத் தலைவர் பிரபா அவர்களும், மூன்றாவது சர்க்கிள் தலைவர் டி.கே. மூர்த்தி அவர்களும், டிசிசி பார்த்தசாரதி அவர்களும், திரு செல்வராஜ் வட்டத் தலைவர் அவர்களும், திரு டிபி பாஸ்கர் அவர்களும், காங்கிரஸ் கட்சியினுடைய காளிதாஸ் அவர்களும், முனுசாமி அவர்களும் இங்கு வருகை தந்து இந்த விழாவை சிறப்பித்திருக்கிறார்கள். இந்த விழா நிகழ்ச்சியிலே நாங்களும் கலந்து கொள்வதிலே பெருமை அடைகிறோம். வாழ்க இந்திய தேசிய காங்கிரஸ், வெல்க காங்கிரஸ் பேரியக்கம்.